வணக்கம் மக்களே, விராட் KOHLI இல்லாத குறைய தீர்த்து வச்சிருக்காரு நம்ம JADEJA. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து cricket அணிக்கு எதிராக இந்தியா அதனுடைய சொந்த மண்ணுல அஞ்சு டெஸ்ட் போட்டியில விளையாடி வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பை அங்கமா நடைபெறும் இந்த தொடரின் முதல் போட்டியில இந்தியா ஐந்து சதங்கள் அடிச்சு வரலாறு காணாத சாதனை படைச்சாங்க. ஆனா சிறப்பா பினிஷிங் செய்ய தவறியதாலையும் ஏழு கேட்சுகளை கோட்டை விட்டதாலையும் இந்தியா பரிதாபமா தோத்து போனாங்க. அந்த நிலையில பர்மிங்ஹாம் மைதானத்துல நடைபெற்ற இரண்டாவது போட்டியில முதல்ல விளையாடிய இந்தியா ஐநூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் மற்றும் ஆறு விக்கெட்டுக்கு நானூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் குவிச்சு டிக்ளேர் பண்ணாங்க. வலுவான அடித்தளத்தையும் போட்டாங்க. அதிகபட்சமா கேப்டன் subhman gill இரட்டை சதம் அடிச்சாரு. இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்கள் மற்றும் நூத்தி அறுபத்தி ஓரு ரன்கள் குவிச்சு பல சாதனைகளை புரிஞ்சாரு. அடுத்து விளையாடிய இங்கிலாந்தை சிறப்பா பவுலிங் செய்த இந்தியா நானூத்தி ஏழு ரன்களுக்கு சுருட்டி நூத்தி எண்பது ரன்கள் முன்னிலை பெற்றாங்க. இறுதியா அறுநூத்தி எட்டு அப்படின்ற இமாலய இலக்க துரத்திய இங்கிலாந்தை திரும்பவும் சிறப்பா பவுலிங் செய்த இந்தியா இருநூத்தி எழுபத்தி ஓரு ரன்களுக்கு சுருட்டினாங்க. அதனால முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல மெகா வெற்றியை இந்தியா பெற்றிருக்காங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல தொடரையும் சமன் செஞ்சிருக்காங்க. பந்து வீச்சுல அதிகபட்சமா ஆகாஷ் தீப் பத்து விக்கெட்ஸையும் சிராஜ் ஏழு விக்கெட்ஸையும் எடுத்திருக்காங்க. இதன் வாயிலாக பர்மிங்ஹாம் மைதானத்துல சந்திச்ச தொடர் தோல்விகளை உடைத்த இந்தியா முதல் முறையா வெற்றி பெற்றிருக்காங்க. அதோட பர்மிங்ஹாம் மைதானத்துல வெற்றியை பதிவு செய்த முதல் ஆசிய அணி அப்படின்ற சரித்திரத்தையும் இந்தியா படைச்சிருக்காங்க. அதை விட ஒரு வெளிநாட்டு டெஸ்ட் போட்டியில அதிக ரன் வித்தியாசத்துல வென்று இந்தியா மற்றொரு சரித்திர சாதனையை படைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸ் மண்ணுல நார்த் சவுத் மைதானத்துல விராட் KOHLI தலைமையில முன்னூத்தி பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்துல இந்தியா வென்றதே முந்தைய பெரிய வெற்றியா பார்க்கப்பட்டுச்சு. இம்முறை விராட் KOHLI, ரோஹித் சர்மா இல்லாததால இந்தியா தோற்கும் அப்படின்னு பல முன்னாள் இங்கிலாந்து வீரர்கள் கணிச்சிருந்தாங்க. அதுக்கேற்றது மாதிரி முதல் போட்டியில அஞ்சு சதங்கள் அடிச்சு இந்தியா மோசமான உலக சாதனையை படைச்சாங்க. ஆனா அதுக்கெல்லாம் அசராத subhman gill தலைமையிலான இளம் இந்திய அணி அடுத்த போட்டியிலேயே இங்கிலாந்தை சொந்த மண்ணுல தோற்கடிச்சு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருக்காங்க. இதனால அனுபவமின்மையால தோற்கும் அப்படின்னு குறைச்சு மதிப்பிடப்பட்ட இங்கிலாந்தினருக்கு இளம் இந்திய படை மறக்க முடியாத தோல்வியை பரிசா கொடுத்திருக்காங்க. இதுல நம்ம JADEJA என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா, ஒரு தருணத்துல நியூசிலாந்து அம்பையர் கிறிஸ் கேப்னி பெயில்ஸ வச்சுக்கிட்டு இருந்திருப்பாரு. அவர்கிட்ட போய் JADEJA ஏதோ பேசிருப்பாரு. அதுக்கு அம்பையரும் ஏதோ சொன்னாரு. அதனால சிரிச்ச JADEJA அம்பையருக்கு கிச்சு கிச்சு மூட்டி விட்டுட்டு நான் ஏமாற்றுறேனா அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. அது ஸ்டம்ப் மைக்ல பதிவாயிருக்கு. பொதுவா விராட் KOHLI தான் களத்துல ரொம்ப ஆக்டிவா இருப்பாரு. வீரர்களையும் சரி ஆடியன்ஸையும் சரி ரொம்பவே உற்சாகப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அவர் ஃபீல்ட்ல இருந்தாலே போதும் ரொம்ப கலகலப்பா இருக்கும். இப்போ அந்த குறைய தீர்த்து வச்சிருக்காரு JADEJA. இத பாக்குறப்போ விராட் KOHLIயை பாக்குற மாதிரியே இருக்கு அப்படின்னு ரசிகர்களும் தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.